பாருங்க மக்களே, கண்டென்ஸ் மில்க் கேக் சூப்பராக வந்திருக்கு. நல்லா சாஃப்டாக வந்திருக்குங்க. பஞ்சு போல் கண்டென்ஸ் மில்க் கேக் வந்திருக்கு. வாயில் வச்சா கரையுது. நான் கண்டென்ஸ் மில்க் கேக் அடிக்க போகிறேன். இப்போ 2 கப் மா, ஒரு condensed milk, 2 teaspoon baking powder. 2 teaspoon vanilla. இது மூடி கொஞ்சம் சின்ன நல்லபடியாக 2 டீஸ்பூன் வெனிலா. ஒரு டின் மில்க், 3 முட்டை. முட்டை தேவையில்லாட்டி நீங்கள் ஜோக்கட் போட்டுக்கொள்ளலாம். ஒரு அரை கப் ஜோக்கட் போட்டு வெஜ் கேக் அடிக்கலாம். இப்போ டின் மில்க், முட்டை, சுகர் போட்டு அடித்தாச்சு. டின் மில்க் போட்டால் சுகரை நீங்கள் குறைச்சி போடணும். நான் ஒரு டின் மில்க்குக்கு கண்டென்ஸ் மில்க், ஒரு மில்க்குக்கு நான் இந்த கப்பால் அரை கப் சுகர் போடினான். முக்கால் கப்பும் இனிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கொள்ளலாம்.
இப்போ பட்டர் போட்டுக்கொள்கிறேன். 2 கப் மாவுக்கு 2 கப் பட்டர். நல்லா அடிக்க வேண்டும். நான் இப்போ இந்த பட்டர் தான் போட்டிருக்கிறேன். பேசில் மாஜரனும் போட்டுக்கொள்ளலாம், பட்டரும் போட்டுக்கொள்ளலாம். சாப்பிட சாப்பிட நல்லா உப்பு இருக்குது, அதில் நான் உப்பு போடையில. இப்போ நான் இந்த ஸ்ப்ரிங்கிள் கொஞ்சம் இந்த மாவோட போட்டு மிக்ஸ் பண்ணிக்கொள்கிறேன். நான் பல்க் பானில் வாங்கினேன். இது சின்ன சின்ன குட்டி குட்டி இனிப்பு தான். இதுக்கு 2 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் போட்டிருக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக மாவை போட்டு அடித்து கொள்ளுவோம். நான் இதில் ஒரு பட்டர் பேப்பர் போட்டு வச்சுக்கிறேன். இதுக்குள்ளே டோவாக ஊற்றி கொள்ளுவோம்.
காற்று போடுறதுக்காண்டி இப்படி அடித்து கொள்ளணும். பாருங்க மக்களே, டின் மில்கில் செய்த கேக் பேட்டர் ரெடி. இனி 350 45 Minutes bake பண்ணிக்கொள்ளுவோம். மக்களை இங்கே பாருங்க, பலாப்பழம் ஜாக் ஃப்ரூட் அல்வா பாக்ஸில் வருது. இங்கே எப்படி இருக்குன்னு பாருங்க, சூப்பராக இருக்குது ஜாக் ஃப்ரூட் அல்வா.